என்ன பேசுறீங்க?
ஒன்றும் இல்லைங்க.
என்னை வச்சு கிண்டல் பண்றீங்களா?
எது கிண்டல் பண்ணீங்களா? எது நிலாவே கிண்டல் பண்றீங்களாடா? எப்படி நீங்க அவங்களை கிண்டல் பண்ணலாம்? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன?
இல்ல கிண்டல் பண்ணாங்க அதான்.
அதான் நான் கேட்டுட்டு இருக்கேன்லங்க, நான் பாத்துக்கிறேன் விடுங்க. ஆமா, நான் வருவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது
அண்ணா, எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு தான் அண்ணி திரும்ப வந்தாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. உனக்கு காய்ச்சலே அடிக்கலனாலும் அவங்க இங்க வந்திருப்பாங்க.
ஐயோ, தேவையில்லாத வேலை பார்க்கறானே.
என்னதான் அவங்க கோச்சிட்டு போனாலும் கழுத்துல இருக்க தாலி அவங்க கழட்டவே இல்லை பாத்தியா? அப்பவே எனக்கு தெரியும்டா இவங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் ஒரு பந்தம் இருக்குன்னு. கோச்சிட்டு போனவங்க தாலியெல்லாம் எப்பவோ கழட்டிருக்கலாமே, ஆனா கழட்டல. அப்பவே எனக்கு இவங்க திரும்ப வந்துருவாங்கன்னு தெரியும். ஏங்க கரெக்டு தானேங்க? உங்க கழுத்துல இந்த தாலி இருக்கு, அதுக்காகவாது இந்த வீட்டுல இருக்கணும்னு உங்களுக்கு தோணி இருக்கும்ல, அதான் திரும்ப வந்துட்டீங்க.
அப்படியா?
ஆமாங்க, நீங்க தாலியை கழட்டாம இருந்தீங்க பாத்தீங்களா? I like that.
So, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்கலாம். இவனுக்கு இதெல்லாம் தேவையா?
இந்தாங்க. ம், என்ன இருந்தாலும் தாலி உங்க வீட்டோடது தானே, பத்திரமா வச்சுக்கோங்க.
தேவையாடா உனக்கு இது?
ம்.